ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மேஷராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு என்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மேஷராசிக்காரர்கள் எப்பொழுதும் உங்களை உணர்ந்து உங்களுடைய சக்தி என்ன, உங்களுக்கு என்ன சரியான அமைப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதன்படி செயல்படக்கூடியவர்கள் தான் நீங்கள். எதை செய்தாலும் ஓரளவுக்கு சரியாக இருக்கணும், நமக்கு கரெக்டான பலன் கிடைக்கணும்னு எதிர்பார்த்து செய்பவர்கள் தான். இருந்தாலும் சில சமயங்களில் உங்களை அறியாமல் சில தவறுகளால் இதெல்லாம் நடந்துடுச்சு. இது நாள் வரைக்கும் நடந்ததெல்லாம் அது மாதிரியாக தான் ஆயிடுச்சு. யார் வேணும்னு நீங்கள் செஞ்சது கிடையாது. ஆனால் இந்த கஷ்டத்தை வெளியவும் உங்களால் சொல்லிக்க முடியாமல் நிறைய இடங்களில் மனசுக்குள்ளேயே போட்டு நிறைய விஷயங்களை புதைச்சி வச்சுருக்கீங்க. உங்களால் சொல்லிக்கவே முடியாது நிறைய விஷயங்கள். அதை சொன்னால் மற்றவங்க எங்கே நம்மளை வந்து மதிக்காமல் போயிடலாம், இல்லை நம்மளுக்கு வேறு விதமான வழிகளை காமிச்சு இன்னும் பிரச்சனைகளை ஏற்படுத்தலான்ற ஒரு பயம் ஒன்று. இன்னொன்று, என்ன சொல்லி என்ன பிரயோஜனம், எதை சொன்னாலும் நாம் தானே இதை சரி பண்ணி ஆகணும், யார் இதை சரி பண்ண போகிறதில்ல, எதுக்கு தேவையில்லாமல் மற்றவங்களுக்கு இதை சொல்லுவானேன்னு இன்னொன்று. நம்ம கஷ்டம் நம்மளோட போட்டோம், ஏன் அவங்கள போய் கஷ்டப்படுத்திக்கிட்டுன்ற மாதிரி எல்லா இடத்திலும் மற்றவர்களை யோசித்து உங்களை நீங்கள் கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருக்கீங்க. வெளியவே சொல்ல முடியாமல் துயரம், சங்கடமாக இருந்தாலும் முகத்தில் கூட காமிச்சிக்க மாட்டீங்க. ஏதோ ஆனால் போவீங்க வருவீங்க. ஒரு சிலருக்கு கண்டுபிடிப்பாங்க, இவங்க என்ன முத மாதிரி சிரிக்கிறதே இல்லை, பேசுகிறதே இல்லை, ஏதோ ஒரு இடத்துல இவங்க ஸ்ட்ரகிள் ஆயிருக்குன்னு தெரியும். இருந்தாலும் உங்ககிட்ட கேட்க மாட்டாங்க, அப்படியே கேட்டாலும் சொல்ல மாட்டீங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல குணம்தான் உங்ககிட்ட இருக்குது. யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. இருந்தாலும் சில இடங்களில் இதுவே வந்து உங்களுக்கு மன உளைச்சலாகவும் மன அழுத்தமாகவும் மாறத்துக்கான காரணங்கள் இருக்குங்க. அப்படி இருக்கவே கூடாது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒன்று வெளியே சொல்லுங்கள், இல்லை தூக்கி போட்டு போங்க. அதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு கஷ்டப்படுத்தாதீங்க. முடிந்த வரைக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்கிட்டனா நீங்கள் பேசித்தான் ஆகணும். எல்லாத்தையும் மனசுலேயே வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் வழிவகை கண்டிப்பாக கிடைக்காதுங்க. குடும்பத்தில் உட்காந்து பேசுங்க. ஏன்னா அந்த காலகட்டத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க. இப்போ எதை செய்தாலும் குடும்பத்துடன் ஆலோசித்து செய்யறதாங்க இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்குது. கடவுள் மீது எவ்வளவோ நம்பிக்கை வச்சு தான் இன்னைய வரைக்கும் எல்லாத்தையும் மனசில் வச்சுருக்கீங்க. கடவுள் பார்த்துக்குவார், எல்லாம் சரி பண்ணிடுவாருன்னு. இருந்தாலும் ஒரு சில இடங்களில் குடும்ப அமைப்பு சரியாக உங்களுக்கு வழி நடத்தி சென்றுட்டாலே நிறைய பிரச்சனைகள் அங்கே தீர்ந்து போயிடும். முதல்ல நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட, மனைவியாக இருந்தால் கணவன் கிட்ட உட்காந்து பேசுங்க. இதெல்லாம் நடந்துருச்சு, இந்த பிரச்சனைலாம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத சொல்லித்தான் ஆகணும். மறைச்சிக்கிட்டு நீங்களே உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தால் காலத்துக்கும் உங்களுக்கு இதற்கு தீர்வே கிடைக்காதுங்க. இப்போ இருக்கக்கூடிய காலம் வேற பாருங்கள். உங்களுக்கு நவகிரகங்களில் சனி பகவானை பார்ப்போம் ஃபஸ்ட்டு.
இப்போ ஏழரை சனி வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ரொம்ப பயமுறுத்துவாங்க. இதுலேயே நிறைய இடத்துல நீங்கள் நிறைய பிரச்சனைகளை வெளியே சொல்ல முடியாமல் தவிக்கிறதுக்கு காரணம் இதுவும் ஒன்று. ஏழரை சனி வந்துருச்சு, எல்லாம் போயிடும், உங்ககிட்ட எதுவும் இருக்காது, அங்கே வீடு போயிடுச்சு, இங்கே சொந்த பந்தம் போயிடுச்சு, அவங்களுக்கு ஏழரை வந்து அப்படி ஆயிட்டாங்க, இவங்க இப்படி ஆயிட்டாங்கன்னு யாராவது உங்களுக்கு புரளியை கிளப்பி விட்டுட்டே இருப்பாங்க. ஏன்னா உங்களோட நிம்மதியை கெடுக்கிறதுக்கு தான் மற்றவங்க எதிர்பார்த்துட்ருக்காங்க. வளர்ச்சி அடைஞ்சிட்டிங்கன்னா அவங்களால தாங்கிக்க முடியாது, மேலோங்கி நின்றுட்டாலும் தாங்கிக்க முடியாது. இதற்காக உங்களை மட்டம் தட்டி என்னென்னலாம் பண்ணணுமோ அவ்வளோ பண்ணுவாங்க. ஒரு நல்லதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஆக்சுவலாக சனி பகவான் உங்களுக்கு எப்படி வர்றாருன்னா, ஏழரை சனியாக வந்தாலும் விரய சனியாகவே வந்தாலும் செல்வ செழிப்பை கொடுக்குறாருங்க. சும்மா அப்படியே வந்த உடனே உங்ககிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் பொருளாதார விரயத்தெல்லாம் ஏற்படுத்தணும்னு நினைக்கல. விரய செலவாகவே இருந்தாலும் கூட உங்களுக்கு பொருளாதார வரவை கொடுக்குறார், தொழில் வளர்ச்சி கொடுக்குறார், போகிற இடம்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பை கொடுக்குறார். ஆறாவது இடத்த பார்க்குறார் சனி பகவான் உங்கள் ராசியில். அப்போ எப்படி இருக்கும்? பொருளாதாரம் சிறப்பாக தாங்க இருக்கும், எந்த விதத்திலும் கவலை இல்லை. இதை புரியாதவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஏழரை வந்துருச்சு அவங்களுக்கு ஆயிடுச்சு. ஏங்க ஒரே ராசியிலேயே ஒருத்தவங்களுக்கு ஏழரை வந்தால் ஒருத்தவங்க ஒன்றும் இல்லாமல் போயிடுறாங்க, ஒருத்தவங்க ஓஹோன்னு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது எதிர்த்த வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், சொந்தக்காரன்லாம் ஆன மாதிரியே நம்மளும் ஆயிடுவோம்னு எந்த முடிவுக்கு வரீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த பயம் தாங்க உங்களை இன்னைய வரைக்கும் கஷ்டப்படுத்தி வச்சிட்டு இருக்கு. பயப்படாதீங்க, எதுவுமே கிடையாது. உங்களுக்கு நல்ல பொருள் வளர்ச்சி கொடுக்குறார், தொழில் மாற்றத்தை கொடுக்குறார், கணவன் மனைவிக்குள்ள ஒத்துமையை கொடுக்குறார். அதே போல மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஏன்னா ஒரே கிரகம் சனி பகவானை மட்டும் வைத்து ஒரு கிரக ராசி வந்து நமக்கு மூவ் பண்ணுறது கிடையாது. 9 கிரகமும் நமக்கு வழிவகை செய்யும். அதனால பயப்படவே தேவையில்லைங்க. இப்போ இருக்க காலகட்டம் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். ஒன்று, பொருளாதாரம் வரும்பொழுது செலவு வரதா செய்யுது, அந்த செலவை எப்படி சரி பண்ணணும்னு பார்க்கணும். ரெண்டாவது, மற்றவங்க சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு எதையாவது எடுத்துகிட்டு போய் போட்டு நான் ஜாக்கிரதையாக பத்திரப்படுத்திக்கிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்கள் அறியாமையில் தான் போய் முடியும். கண்டிப்பாக தோல்வி தான். அதே போல் கடனை வாங்கி நான் இப்போ ஏதாவது செஞ்சு நான் சேஃப்டி பண்ணிக்கிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதுவும் தோல்வி தான். இந்த டைம் நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா கடன் அடையவே அடையாது, மேற்கொண்டு உங்களிடம் இருக்கும் பொருளும் விரயமாயிடும். அதனால் முடிந்த வரைக்கும் கடனை மட்டும் வாங்காமல் வச்சுக்கிறது இப்போ உங்களுக்கு சிறப்பான பலனுங்க. யார் எது சொன்னாலும் சரிங்க, குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட ஃபஸ்ட்டு பேசிக்கோங்க. ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைன்னும் பொழுது முதல்ல பாதிக்கப்படுவது நீங்கள், ரெண்டாவது உங்கள் குடும்பம். அதனால் அதை மட்டும்தான் நீங்கள் சிந்திக்கணும். மற்றவங்க 1000 சொல்லுவாங்க, அதை நம்ம காது கொடுத்து கேட்கவும் கூடாது, அது நமக்கு நடந்து தான் ஆகணுன்ற விதியும் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏன் இதெல்லாம் நம்ம தேவையில்லாமல் கற்பனை பண்ணிக்கணும்? உங்களுக்கு சனி பகவான் விரயச்சனியாக அமர்ந்தாலும் சில நேரங்களில் உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்பட தான் செய்யும். அதுக்கெல்லாம் கவலை கொடுக்கக்கூடாது. அதே போல் தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும்.
மன உளைச்சலை கொடுப்பாரு. சின்ன சின்னதாக ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு விதத்தில் வந்து சொல்கிறாங்களா, அவங்களாம் இவர் சனி பகவான் அனுப்புகிற ஆட்கள் தான். தேவையில்லாமல் உங்களை வந்து கொஞ்சம் பயமுறுத்தி பயமுறுத்தி வைக்கிற மாதிரி. அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. ஆனால் உஷாராக மட்டும் இருந்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு. அதே போல் ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது. உங்களுக்கு வந்து ஆயுள் பலம் கிடைக்குது. இப்போ வந்து நல்லபடியாக தான் இருப்பீங்க. தேக ஆரோக்கியம் மட்டும் அப்பப்போ சின்னதாக உடம்புக்கு ஏதோ பிரச்சனை வரா போல் நீங்களாக தான் கற்பனை. அதுவும் சின்னதாக காய்ச்சல் வரதாங்க செய்யும், சளி பிடிக்க தான் செய்யும். எல்லாத்துக்கும் நம்ம வந்து பயந்துட்டு இருக்க முடியாது. ஆனால் அப்படி ஒரு பயம் இருக்குதுன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். அதற்கான மருந்துகளை கட்டாயம் நீங்கள் வாங்கி கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. அதே போல் மேஷ ராசிக்கு உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்கிறார், தப்பு கிடையாது. பொருளாதார மாற்றம் இருக்குது. இப்போ செவ்வாயால் நிறைய நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்கள் ராசிநாதன் எப்பொழுதும் உங்களை கைவிடவே மாட்டாருங்க, தைரியமாக இருக்கலாம். முருகர் வழிபாடு சிறப்புங்க. செவ்வாய் உங்களுக்கு நல்லா இருந்தாலும் நீங்கள் முருகனை மட்டும் தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் ராசிநாதன் அல்லவா, இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருந்து எல்லாத்தையும் செய்வாருங்க. அதனால் முருகன் வழிபாடு சிறப்பான செயல். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுது, வீடு வாகனம் வண்டி வாகனம் எல்லாம் ஏற்படுது. அதே போல் இடம் வாங்கிறது, இல்லை வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு வாங்கிறது, மனை வாங்கிறது, நிலம் வாங்கிறது, இதை மாதிரியான அமைப்புகளும் இருக்குது. ஆனால் கடன் வாங்கி எதையும் வாங்கக்கூடாது. இந்த அமைப்பு இருந்தாலும் உங்கள் கையில் இருக்கும் பொருளாதாரத்தை மட்டும் வச்சு தான் வாங்கணும். அதுவும் அதை சுத்தமாக கொடுத்துட்டு மறுபடியும் வேற எங்கேயும் கடனுக்கோ இல்லை பணம் இல்லைன்னோ நிற்கக்கூடாது. அந்த மாதிரியான அமைப்பில் யோசித்து சிந்திச்சு செயல்படுங்க. ஏன்னா எது ஒன்றும் கிடைக்காதுன்னு கிடையாதுங்க இந்த உலகத்தில். இப்போ நீங்கள் வாங்க போகிறத விட இன்னும் பெஸ்ட்டு கூட இருக்கலாம். அதனால் இப்போ யோசிங்க, இது வேணுமா அப்படின்னு யோசிங்க. அப்படி வேணும்னா வாங்கிக்கோங்க. ஆனால் அதை சரியான அமைப்பில் வாங்க. அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. ஏன்னா ஒரு இடமோ ஒரு வாகனமோ நம்ம வாங்கும் பொழுது அதில் மனசில் நமக்கு சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்கணும். அதில் இருந்து நமக்கு டென்ஷனோ இல்லை பயமோ வரக்கூடாது. அதனால் பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதன் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் நல்ல இடத்துல இருக்காருங்க, நல்ல பலன் கொடுக்குறாரு. தொழில் வளர்ச்சியெல்லாம் இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, வேலை சுமை அதிகமாக இருக்குங்க. ஏதோ ஒரு விடத்தில் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய வேலையை விட அதிகமாக வந்து உங்களுக்கு சேரும். அன்னைக்கு பார்த்து யாராவது லீவ் போட்டிருப்பாங்க, அந்த வேலையை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். யாரோ செய்ய வேண்டிய வேலைக்கெல்லாம் உங்களை வந்து வேலை வைக்கிற மாதிரி இருக்கும். வேறு வழி இல்லாமல் தவிர்க்க முடியாமல் செய்யக்கூடியதாக தான் இருக்கும். ஓடிக்கிட்டே இருக்கா போல இருக்கும் சொல்லப்போனால். இப்போ நீங்கள் ஒரு நிமிஷம் உட்காரத்துக்கு கூட டைம் இல்லாத மாதிரி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை குரு பகவான் கொடுக்குறாரு. இதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன கொஞ்சம் மனசுக்குள்ளே பக்கு பக்குன்னு இருக்கும், என்ன இவ்வளோ வேலையாக செய்யறது, எப்படி செய்யறது அப்படின்னு ஒரு பதட்டம் தான் ஏற்படுது. ஆனால் உங்களால் முடிஞ்சிடும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு தானே உங்ககிட்ட கொடுக்குறாங்க. நீங்கள் தான் அதற்கு சரியான ஆட்கள், சரியாக செய்வீங்க. ஆனால் இதற்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
எவ்வளோ வேலை செய்கிறீங்களோ அதற்கான பலன் இன்றைக்கு இல்லைனாலும் ஒன்று உங்களுக்கு சேலரியாக வரணும், இல்லையா என்றைக்கா இருந்தாலும் இதற்கான ஈக்குவலேஷன் சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கானது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்கிறாருங்க. அதே போல் தொழில் வளர்ச்சி இருக்குது, வேலை வளர்ச்சி இருக்குது, எல்லாம் இருக்குது. திருமணம் மட்டும் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து கரெக்டாக குரு பலன் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இருந்தால் திருமணம் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா சிறிது காலம் வெயிட் பண்ணுங்கள், தவறு கிடையாது. ஏன்னா காலத்துக்கும் வரக்கூடிய உறவு, அந்த உறவை நம்ம வந்து விட்டு கொடுக்கவே கூடாது. எந்த காலத்துலேயும் அந்த உறவு பிரியறதுக்கோ மன சங்கடத்துக்கோ இடம் கொடுக்காம இருக்கணும்னா கரெக்டான அமைப்பில் இருக்கா பாருங்கள். உங்களுக்கு சரியான அமைப்பில் இருந்தால் மட்டும் திருமணத்தை இப்போ பண்ணிக்கலாம். அதே போல் உங்கள் ராசிக்குள்ளேயே சூரிய பகவான் உட்கார்ந்துருக்காருங்க. சூரியன் உங்கள் ராசியில் இருக்கிறார். இதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் உஷ்ணமாக இருக்க மாதிரி இருக்கும். உடல் தேகம் வந்து எப்பயும் ஒரு ஹீட் இருக்கா போல் இருக்கும். காரியம் எல்லாம் வந்து கை கூடுற மாதிரி இருக்கும். சில சமயங்கள் தள்ளி போகலாம், தட்டி போகாது, தள்ளி போகலாம். கிடைக்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு கிடைக்குன்னு பார்க்கலாம், கடைசியில் ஒரு வாரம் கழித்து கிடைக்கும். அந்த மாதிரியான காலதாமதங்கள் தான் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சூரியன் கொஞ்சம் உங்கள் ராசியிலே இருப்பது அதற்கான சூழ்நிலையில் இருக்குதுங்க. அதே போல் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும். நீங்கள் யாருன்னு இப்போ எல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. இத்தனை நாள் விட்டு ஓடி இருப்பாங்க, உங்களை பார்த்தாலே அலட்சியப்படுத்தியிருப்பாங்க. ஏதோ ஒரு விதத்தில் மன சங்கடங்களும் மனக்கசப்பையும் நீங்கள் அனுபவிச்சிருந்தாலும் இப்போ தெள்ள தெளிவாக ஒரு முடிவுக்கு நீங்களும் வந்திருப்பீங்க. மற்றவங்களும் உங்களை பார்த்து சரியான ஆள் இவர் தான், கரெக்டு தான், இவங்களை நாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோன்னு அவங்களும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு சூரிய பகவான் இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. மன அழுத்தம் குறையும். ஆனால் நீங்கள் தான் தெளிவாக இருக்கணும். மன அழுத்தத்தை ஏற்படுத்திக்காதீங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஆலோசனை சொல்ல ஒரு ஆட்கள் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா இந்த 7:30 வந்துருச்சு அப்படிங்கிற பயத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரொம்ப டென்ஷன் ஆகிட்டே இருப்பீங்க. தொட்டதுக்கெல்லாம் பயம் இருக்கும். அதெல்லாம் எதுவும் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு புதன் பகவான் மூலம் உங்கள் அறிவே ஒன்று வேலை செஞ்சு சொல்லணும். இல்லை யாரோ ஒருவர் மூலமாக அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் என்னங்க இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, அது பாட்டு அது வந்துட்டு அது பாட்டு போக போகுதுங்க. எல்லா காலமும் நமக்கு நல்ல காலங்க. நம்ம என்ன செய்யணுமோ அதுதாங்க நமக்கு, நம்ம என்ன போல் வாழ்வுங்கன்னு யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது உங்களுக்கு புதன் பகவானால் கிடைக்குது. இந்த ஆறுதல் அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்கள் மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். வெற்றிக்கான பாதையை தேடுவதற்கு முயற்சி பண்ணுறதுக்கெல்லாம் இப்போ கரெக்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார் புதன் பகவான். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து திடீர் பொருளாதார வரவை கொடுக்குறாருங்க. திடீர்னு பண வரவு ஏற்படும். ஏதோ ஒரு விதத்தில் எங்கேயோ இருந்து வரக்கூடிய அத்தனையும் உங்களுக்கு வரா மாதிரி இருக்கும். அதே போல் உறவுகளும் வந்து சேருங்க.
ஆனால் இந்த உறவுகளை நீங்கள் தான் கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஆகணும். அவர் கொடுத்துட்டாரு, இந்த உன் உறவெல்லாம் நீயே வச்சுக்கோ பார்த்துக்கோன்னு கொடுக்குறார் சுக்கிர பகவான். இருந்தாலும் அந்த உறவுகள் உங்களுக்கு நீடிக்குமா நிலைக்குமான்னு பாருங்கள். சில சமயங்களில் அவர்கள் உங்களுக்கு செய்யக்கூடிய துரோகங்கள் மனசாலையும் சரி உடம்பாலையும் சரி பெரிய வேதனையை கொடுத்துரும். அதனால் பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. உறவுகள் எவ்வளவு வந்தாலும் அவர்கள் யாருன்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இல்லையா தூரம் வச்சுட்டு வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. என்னன்னா என்னன்னு கேட்டுட்டு போயிட்டீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு உறவு கடைசி வரைக்கும் நீடிக்கும். உங்களோட ரகசியங்களை சொல்கிறது இல்லை குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை ஏதாவது சொல்கிறீங்கன்னா அவங்க ஏதோ உங்களுக்கு நல்லது சொல்லுவாங்கன்னு நீங்கள் நினச்சி சொல்லுவீங்க. நிச்சயமாக அவங்க உங்களுக்கு ஒரு நல்லதும் சொல்ல மாட்டாங்க. இதை பெரிய விஷயமாக்கி குடும்பத்தையே பிரித்து விட்டுறதுக்கும் ஆட்கள் இருக்காங்க. அவ்வளோ நல்லவங்களாம் இருக்காங்க இந்த உலகத்தில். எல்லாரையும் உங்களை மாதிரியே நம்பிட்டு எல்லா விஷயங்களும் வெளியே சொல்கிறத நிறுத்திக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் தான் இருக்கார். மனசளவில் உங்களுக்கு தெம்பும் தைரியத்தையும் கொடுத்துட்டு தான் இருக்கார். இனிமே வந்து எந்த விதத்திலும் மனசளவில் சங்கடம் ஏற்படாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. பழசை நினைக்கிறது இல்லை புதுசை பார்த்து பயப்படுறது எதுவுமே வேணாங்க. என்ன நடக்குதோ அது நடக்கட்டும். இறைவன் இருக்கான்னு நீங்கள் நம்புகிற ஆட்கள் தானே. இறைவன் மேல் பாரத்தை போட்டுட்டு தானே இத்தனை ஆண்டு காலமாக பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ என்ன புதுசாக உங்களுக்கு இறை நம்பிக்கை போயிடுச்சா இல்லை எதற்காக இந்த பயம்? பயப்படவே பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. சந்திராஷ்டமத்து அன்றைக்கு மட்டும் கொஞ்சம் சிறிது அவகாசம் கொடுங்க. எடுத்த கௌத்தன் எந்த முடிவும் பண்ணாதீங்க. அன்றைய தினம் புது முயற்சி எதுவும் பண்ணாதீங்க. என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை செஞ்சுட்டு போங்க. குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட கூட சாதாரணமாக பேசுங்க. சும்மா டென்ஷன் ஆகி அன்னைக்கு பேசும் பொழுது சாதாரண விஷயம் கூட பெருசாக போய் பூதாகரமாக வெடிக்கும். அன்றைய பொழுது நமக்கு ஒரு நிலவரம் இல்லாத கலவரமாக போயிடுங்க. அதனால அதெல்லாம் வேணாம். அந்த தினத்தை வந்து இறைவன் மேலே பாரத்தை போட்டுடுங்க. விநாயகர் வழிபாடு அன்றைய தினம் சிறப்புங்க உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாங்க. ராகு நல்ல இடத்துல இருந்து பொருளாதார வளர்ச்சியை கொடுக்குறார், தொழில் மாற்றத்தையும் கொடுக்குறார், சிந்தனை தெளிவு கொடுக்குறார், தைரியத்தை கொடுக்குறார், விரக்தி இல்லாத வாழ்க்கையை கொடுக்குறார். ராகு பகவான் இத்தனையும் கொடுக்குறார். இப்போ நீங்கள் சரியா இருக்கணும். இப்போ பார்த்து நீங்கள் வந்து பழைய ஆட்கள் கூட பேசுறது இல்லை பழைய பிரச்சனைகளை பற்றி சிந்திக்கிறது இல்லை எதையாவது வாங்க போகிறேன் அப்படின்னு அடமாக போயிட்டு இதைத்தான் வாங்கணும்னு நினைக்கிறது அதெல்லாம் விட்டுடுங்க. உலகத்தில் எதுவும் கிடைக்காதது எதுவுமே இல்லைங்க, எல்லாமே கிடைக்குங்க. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வாங்கிக்கலாம். ஆனால் மன நிம்மதி தாங்க வாழ்க்கையில் நமக்கு ரொம்ப முக்கியம். அதை உறுதியாக நினச்சிக்கோங்க. சில இடங்களில் நாம் எந்த பொருளாதார விரயத்தையும் ஏற்படுத்திக்காமல் இருக்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு ரொம்ப சிறப்பு. ஆனால் பொருளாதாரம் உங்களுக்கு வரவு இருக்குது பாருங்க. ராகு பகவான் கொடுக்குறார், சுக்கிர பகவான் கொடுக்குறார், சனி பகவான் கொடுக்குறார், குரு பகவான் கொடுக்குறார், எல்லாருமே கொடுக்குறாங்க. எப்படி நீங்கள் கையாள போறீங்கன்னு பார்க்குறாங்க.
எல்லாரும் கொடுக்குறோம். நீ சரியாக மட்டும் பயன்படுத்திக்கிட்டேன்னா வெற்றி தான் உனக்கு. நீ அதில் எதாவது கொஞ்சம் தவறு பண்ணு, உன்னைய சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டுறேன்னு சனி பகவான் ரெடியாக இருக்கார். அவ்வளோதான் வித்தியாசம். நீங்கள் பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. சரியாக முயற்சி பண்ணுங்க, இல்லையா பத்திரமா கையாளுங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இருக்க பொருள் உங்ககிட்ட தான் இருக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு பத்திரப்படுத்திட்டீங்கன்னா எந்த விதத்திலும் நீங்கள் பயப்பட மாட்டீங்க. கையை விட்டு பொருளாதாரம் போகும்பொழுது தான் நமக்குள்ள பயம் வரும், கோபம் வரும், டென்ஷன் வரும். அதனால் அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ராகு உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல மன மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், மன உறுதியை கொடுக்குறார், வைராக்கியத்தை கொடுக்குறார். எந்த காலம் வந்தாலும் நான் சரியாக நிற்பேங்கிற ஒரு உறுதியான அமைப்பை ஏற்படுத்தி உங்களுக்கு கொடுக்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேதுவால் இனி வந்து சஞ்சலங்கள் சில இடங்களில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படியோ ஒரு விதத்தில் சொந்தக்காரங்க வந்து அதை கொடு இதை கொடுன்னுவாங்க. உங்களால் முடியாத பட்சத்துக்கு இல்லைன்னும் பொழுது அது பெரிய பிரச்சனைகளில் கூட முடியலாம். இதெல்லாம் இயல்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்கோங்க. வீணாக வந்து எதிரிகளை வளர்த்துக்காமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. முடிந்த வரைக்கும் அரவணைச்சி போங்க, இல்லையா ஒதுங்கி போங்க. இது ரெண்டை வந்து எப்படியாவது செஞ்சுக்கோங்க. ஆனால் எதிர்த்து நின்று போராடுறேன், எதிர்த்து நின்று சண்டை போடுறேன்னும் பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். முடிந்த வரைக்கும் எதிர்க்காதீங்க. ஒன்றும் விட்டு கொடுத்துருங்க, இல்லைன்னா அமைதியாக போயிடுங்க. இந்த ரெண்டத்தையும் பக்குவமாக பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு ஜெயம்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்திங்கன்னா மேஷராசிக்கு எல்லா விதத்திலும் சுப பலனாக தான் இருக்குது. ஆனால் அதை சரியாக பயன்படுத்துறது உங்கள் கையில் தான் இருக்குது. எதற்காகவும் பயப்படாமல் எல்லா விதத்திலும் இறைவனை நம்பி மட்டும் செயல்பட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.